அருணகிரி பெருமானுடைய திருப்புகழை முன்னே இருந்த பெரியவர்கள் படித்து அதிலே தோய்ந்து அருள் வெள்ளத்தை பருகி பல பாடல்கள் சிறப்பு பாயிரமாக பாடியிருக்கிறார். அவைகளிலே இரண்டொன்றை நினைவுபடுத்துகிறேன். முருகப்பெருமான் எங்கே குடியிருக்கின்றார் என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார். பொறுப்பது பொடிப்பட விடுத்திடுகை வேளாம் இருப்பிடம் உனக்கெது எனக்கருளியம்பாய் உருக்கனல் விழுக்குலம் ஒழுக்கமிலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம். திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம். திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதிலை உந்தனருளாலே. பொறுப்புக மிக பொருது வென்று மயில் மீதே தரித்தொரு திருத்தணியில் நின்ற பெருமானே. ஓராறு மாமுகனம் உச்சிதமெஞ்ஞான குகன் பேரால் அருணகிரி பேருலகில் சீராரும் தோத்திரமதாக துதிக்கும் திருப்புகழை ஏற்றினவர் ஈடேறுவார். வள்ளி மணவாளன் மயிலேறும் வள்ளல் தனை தெள்ளு தமிழால் புனைந்தி சீர்பெறவே உள்ளபடி வைப்பாம் அருணகிரி வாழ்த்தின் திருப்புகழை கற்பார் கரையேறுவார். அருணகிரிநாதர் பதினாறாயிரம் என்று உரை செய் திருப்புகழை ஓதி பரகதிக்கு அகுதி ஏணி அருள் கடலுக்கு ஏற்றம் மனத்தளர்ச்சிக்கு ஆணி பிறவிக்கு அறம். திருப்புகழை கற்க திருப்புகழை கேட்க திருப்புகழை நித்தம் ஜபிக்க திருப்புகழை அர்ச்சிக்க முத்தி எளிதாகுமே கூற்றை வென்று கெர்ஜிக்கலாமே கெடி. தருப்புகழ் வல்ல சுரல் நாயகன் சங்கரர்க்கு குருப்புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றெறிந்தோன் மறுப்புகழ் வல்ல அருணகிரி பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாதத்தூளியன் சென்னியதே. திருப்புகழ் வல்லவர் சீர்பாதத்தூளி என் சென்னியதே. திருப்புகழ் வல்லவரின் சீர்பாதத்தூளி என் சென்னியதே.